அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நீலிமா. இந்த வீடியோ என் மகளான அபிஷா மற்றும் அவருடைய வாழ்க்கையை பற்றியது. திருமணமான 4 வருடங்களுக்கு பிறகு நான் விதவையானேன். அந்த நேரத்தில் என் வயதோ 20 தான். ஏனென்றால் என் பெற்றோர் எனக்கு 16 வயதிலேயே திருமணம் செய்து வைத்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு என் பெற்றோர் எனக்கு இரண்டாவது முறையாக ஒரு நபருடன் திருமணம் செய்து வைத்தனர். அவருக்கு ஏற்கனவே ஒரு மகனும் இருந்தான். எனக்கும் ஒரு மகள் இருந்தாள். நாங்கள் இருவருமே ஒரே மாதிரியாக இருந்தோம். இதனால்தான் நாங்கள் திருமணம் செய்தும் கொண்டோம். அவரது மகன் என் மகளை விட ஒரு வயது இளையவன். அவரது மகனின் பெயர் ஆகாஷ். என் மகளின் பெயர் அபிஷா. நாங்கள் ஒன்றாக வாழ ஆரம்பித்தோம். இப்படியே நாட்களும் கடந்துவிட்டது. விரைவில் அபிஷாவுக்கு 16 வயதும் ஆகாஷிற்கு 15 வயதும் ஆனது. ஆகாஷின் தந்தையும் இந்த உலகத்தை விட்டு சென்றார். அதாவது என்னுடைய இரண்டாவது கணவனும் என்னை விட்டு சென்று விட்டார். அவர் இறந்த பிறகு எங்கள் வீட்டின் மகிழ்ச்சி மறைந்து போனது போல் தோன்றியது. எங்களுக்கு சொந்தமாக வீடு இருந்ததால் வீட்டை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆனால் வீட்டு செலவுகளுக்கு என்ன செய்வது என்று யோசித்து வீட்டின் ஒரு அறையை கடையாக மாற்றிவிட்டோம். இப்பொழுது 2 குழந்தைகளையும் ஒரே அறையில் தூங்க ஏற்பாடு செய்தேன். அறையில் ஒரு கட்டிலில் மெத்தை மட்டுமே இருந்தது. 2 பேருக்கும் அது போதுமானதாக இல்லை. அதனால் நான் என் படுக்கையை சமையல் அறையில் வைத்துவிட்டேன். பிறகு ஒவ்வொரு நாளும் என் மகன் என் மகளின் அறையில்தான் தூங்குவான். பின்னர் ஒரு நாள் காலையில் நடந்தது என்னை ஆச்சரியப்படுத்தியது. ஆகாஷ் அதிகாலையிலிருந்து காலை உணவை சாப்பிட ஆரம்பித்தான். என்னுடைய மகளான அபிஷா இன்னும் தூங்கிக் கொண்டு இருந்தாள். அவள் இவ்வளவு நேரம் தூங்கக்கூடிய ஆள் இல்லை. ஆனால் ஏன் இன்னைக்கு அவள் இன்னும் தூங்குறா? அதிகாலையில் எழுந்துக்கிறது அவளுடைய பழக்கம். நான் அவளை அழைத்தேன். ஆனால் அவள் எழுந்திருக்கவில்லை. கொஞ்சம் பயந்துட்டு நான் அவள் ரூமுக்கே போய் பார்த்தேன். அவ பெட்டில் படுத்துட்டு இருந்தா. பக்கத்தில் போய் பார்த்தேன். அவ சுயநில்லாமல் மயக்கம் போட்டது போல கிடந்தாள். அவளுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. நான் உடனடியாக ஆகாஷிடம் அருகிலுள்ள மருத்துவரை வீட்டிற்கு அழைத்து வர சொன்னேன். மருத்துவரும் வீட்டுக்கு வந்ததும், உங்கள் மகள் மிகவும் பலவீனமாக இருப்பதால் அவள் மயக்கமடைந்து விட்டதாகவும், அவளை எந்த கனமான வேலையும் செய்ய வைக்காதீர்கள், நன்றாக ஓய்வெடுக்கச் சொல்லுங்கள், நல்ல பழங்களை சாப்பிடக் கொடுங்கள் என்றும் மருத்துவர் கூறிவிட்டு சென்றார். அபிஷாவுக்கு சுயநினைவு திரும்பியதும் நான் அவளிடம் சென்று உனக்கு என்ன ஆயிடுச்சு என்று கேட்டேன். அவள் எனக்கு தலை சுற்றல் ஏற்பட ஆரம்பித்து மயக்கம் வந்துவிட்டதாக கூறினாள். என் மகளை ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு நான் அவளுக்கு காலை உணவு எடுக்க சமையலறைக்கு சென்றேன். நான் காலை உணவை கொண்டு வந்து பார்த்தபோது அவள் அவளுடைய ரூமில் இல்லை. பெட்டில் பெட்ஷீட்டும் இல்லை. நான் வெளியே சென்று அவளை பார்த்தேன். அவள் உட்கார்ந்து பெட்ஷீட்டை துவைத்து கொண்டு இருந்தாள். நீ ஏன் இந்த பெட்ஷீட்டை துவைக்கிறாய் என்று கத்த ஆரம்பித்தேன். உன் உடல்நிலை சரியில்லை, டாக்டர் உன்னை ஓய்வெடுக்கச் சொன்னார். இங்கிருந்து எழுந்து உன் அறைக்கு சென்றுவிடு, காலை உணவை சாப்பிடு, ஏதாவது குடி, அப்போதுதான் நீ நன்றாக இருப்பாய் என்றும் நான் சொன்னேன். அவளோ இல்லை இல்லை, படுக்கையை பாதுகாக்க எனக்கு நிச்சயமாக இந்த பெட்ஷீட் தேவை என்றாள்.
இந்த பெட்ஷீட்டை திடீரென துவைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் உனக்கு வந்தது என்றேன். நீ துவைக்கும் அளவுக்கு இவ்வளவு அழுக்க கூட இல்லையே, அதை விடு, இந்த பெட்ஷீட்டை நானே துவைக்கிறேன், இங்கிருந்து எழுந்திரு என்றேன். அவள் என் பேச்சை கேட்கவில்லை. அந்த பெட்ஷீட்டை துவைத்து முடித்து காய போட போனாள். அதற்கு பிறகுதான் அவள் காலை உணவையே சாப்பிட்டாள். பின்னர் ஏதோ பயணத்தின் காரணமாக அவள் தூங்கிவிட்டாள். ஆகாஷ் வேலைக்கு சென்றிருந்தான். நான் அவனை 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க வைத்தேன். அவன் ஒரு துணிக்கடையில் வேலைக்கு செய்தான். அவன் மிகவும் கடினமான உழைப்பாளி. பெண்கள் பட்டம் பெற்றிருந்தால் நல்ல வேலை கிடைக்கும் என்பதால் நான் என் மகளை மட்டுமே மேற்கொண்டு படிக்க வைத்தேன். மறுநாள் மீண்டும் அபிஷா மயக்கமடைந்தாள். இந்த முறை அவள் முகத்தை பார்த்தபோது அவளுடைய உடம்பில் இரத்தம் முழுவதும் உறிஞ்சப்பட்டது போல் அவள் முற்றிலும் வெளியேறி போயிருந்தாள். நான் அதிர்ச்சி அடைந்தேன். பிறகு நான் டாக்டரையும் அழைத்தேன். இப்போது அவள் முன்பு கூறிய அதேதான் சொன்னார். நீங்கள் அவளுக்கு சாப்பிட என்ன கொடுத்தீர்கள் என்றும் கேட்டார். நான் அவளுக்கு பருப்பு மற்றும் காய்கறிகளை ஊட்டியதாகவும் சொன்னேன். நான் அவளை ஒரு நாள் முழுவதும் எந்த வேலையும் செய்ய வைக்கவில்லை என்றும் சொன்னேன். பிறகு மருத்துவர், அவள் எப்படி மீண்டும் இவ்வளவு பலவீனமானாள்? இதை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்கள் மகளின் உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் என்றார். ஏனெனில் திடீரென இப்படி மயக்கமடைந்து பல நேரம் மயக்கத்தில் இருப்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல என்று கூறிய பிறகு அவர் வெளியேறினார். பிறகு அபிஷாவுக்கு சுயநினைவு வந்ததும் நான் அவளிடம் மீண்டும் எந்த வேலையும் செய்யாதே, நன்றாக ஓய்வெடு என்று கூறி அவளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு திரும்ப வந்து பார்த்தபோது அவள் ரூமில் இல்லை. நான் மீண்டும் பதட்டமடைந்தேன். நான் வெளியில் சென்று பார்த்தபோது அவள் மீண்டும் பெட்ஷீட்டை துவைத்து கொண்டிருந்தாள். இந்த முறை நான் அவளை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவள் என்ன செய்தாலும் அது சாதாரணமாக தான் இல்லை. அவள் மயக்கத்திலிருந்து எழுந்து பெட்ஷீட்டை துவைக்க தொடங்கியிருக்கிறாள். என்ன நடக்கிறது? அவள் ஏன் இதையெல்லாம் செய்கிறாள்? என் மகளும் மகனும் ஒரே அறையில் தூங்க ஆரம்பித்ததிலிருந்து தான் அவள் இப்படி செய்து மயக்கமடைந்து வருகிறாள். ஆகாஷ் அவளுக்கு ஒரு வளர்ப்பு சகோதரன். ஆனால் இருவரும் சிறு வயதிலிருந்தே ஒன்றாக வளர்ந்தார்கள். பிறகு என்ன நடந்தது? என் மகளின் உடல்நிலை ஏன் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்ப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மறுநாளும் அவள் பெட்ஷீட்டை துவைத்து காய போட்டாள். அவள் சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். நான் அவளை பார்க்காதது போல சமையலறை ஜன்னலிலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அவள் எதுவும் நடக்காதது போல மீண்டும் வந்து படுக்கையில் படுத்தாள். நான் அவளுக்கு காலை உணவு சாப்பிட வைத்து மருந்தும் கொடுத்தேன். எனக்கு அங்கு என்ன தடயமும் தென்படவில்லை. எங்கள் கடைக்கு பெரிய வாடிக்கையாளர்கள் யாரும் வருவதும் இல்லை. சாக்லேட் மற்றும் பொறி வாங்க குழந்தைகள் மட்டுமே வருவார்கள். அதனால் வருமானம் மிகவும் குறைவாகவே இருந்தது.
ஆனால் என் குழந்தைகிட்ட இதை பற்றி நான் சொன்னதே இல்லை. ஆகாஷிடம் நான் எதுவும் சொன்னதில்லை. ஏன்னா அவன் ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்போது நான் இதை சொல்லி இருந்தால் அவன் இன்னும் கவலைப்பட்டிருப்பான். டாக்டர் வேற மகளுக்கு நல்ல ஊட்டச்சத்து உள்ள சாப்பாடை கொடுக்க சொல்லியிருந்தாரு. ஆனால் வீட்டில் பருப்பு சாதத்துக்கு கூட போதுமான பணம் இல்லை. வீட்டை நடத்துவது மிகவும் கடினமாக வந்தது. நான் ரொம்ப கவலையாக இருந்தேன். ஆனால் ஒரு நாள் மிகவும் விசித்திரமான ஒன்று நடந்தது. என்னுடைய மகன் ஆகாஷ் மற்றும் அபிஷா ஏதோ ஒன்றை பற்றி பேசுவதை நான் கேட்டேன். அது எனக்கு சரியாக புரியவும் இல்லை. என் மகன் என் மகளிடம் சொன்னான், நீ ஏற்கனவே உன் உடல்நிலையை கெடுத்து விட்டாய். நீ இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறாய் என்றால் இதையெல்லாம் நம்மால் செய்ய முடியாது. என் மகள் சொன்னால், இல்லை, நான் இதை சமாளித்துக் கொள்கிறேன். இது போன்ற வாய்ப்புகள் நமக்கு மீண்டும் கிடைக்காது. இதெல்லாம் நடக்கும் என்று எனக்கு எப்படியும் தெரியும். என் மகன் இப்போது உனக்கு தெரியுமல்லவா, இனி நான் உன் உயிரை பணயம் வைக்க முடியாது என்றும் சொன்னான். பிறகு என் மகளோ, இல்லை, இன்னும் 2, 3, 4 வாரங்கள் தான் ஆகும். அதன் பிறகு நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது என்றும் சொன்னான். இந்த இருவருமே என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பின்னர் ஒரு நாள் என் நெஞ்சை பதற வைக்கும் காட்சியை நான் பார்த்தேன். அதிகாலையில் என் மகள் பெட்ஷீட்டை மீண்டும் துவைத்தாள். பின்னர் ஒரு பக்கமாக நின்று வாந்தி எடுக்கவும் ஆரம்பித்தாள். திடீரென்று என் இதயம் கலங்கியது. நான் அவளிடம் சென்று, நீ என்ன இப்படி செய்கிறாய்? ஏன் பெட்ஷீட்டை மீண்டும் மீண்டும் துவைக்கிறாய்? நீ என்ன என்னிடமிருந்து மறைக்கிறாய்? நீ எனக்கும் உனக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஏதாவது செய்துவிட்டாய் என்று எனக்கு தெரிந்தால், என் மரியாதை போய்விட்டால் நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொன்னேன். என் மகள் அதிர்ச்சியடைந்தாள். அவள், அம்மா, நீ என்ன மாதிரியான விஷயங்களை சொல்கிறாய்? நான் ஏன் இப்படி செய்யணும்? அந்த பெட்ஷீட் நனைஞ்சு போச்சு, அதனால தான் அதை எடுத்து துவைக்கிறேன். உனக்கு தெரியுமா, நான் பல நாட்களாக மருந்துகளை உட்கொள்வதால் என் வயிறும் புண்ணாகி எரிச்சலடைகிறது. நான் வாந்தி எடுத்தால் அது வேறு எதையும் குறைக்காது. என்னுடைய மகள் என்னிடம் இப்படி பேசி கொண்டிருந்தாள். எனக்கு கோபம் வந்து நான் அவள் முகத்தில் அறைந்தேன். அவள் தரையில் விழுந்தாள். திடீரென ஆகாஷ் வந்தான். அவன், அம்மா என்ன பண்றீங்க? ஏன் அவ மேலே கையை ஓங்குனீங்க என்றும் கேட்டான். நான் அவனிடம், ஆமா, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இதை செஞ்சிருக்கணும் என்று கூறி அங்கிருந்து கிளம்பினேன். இப்போது என் மனசுல என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியலை. நான் சொல்லக்கூடாததை தான் சொல்லி கொண்டிருந்தேன். திடீரென இரவில் எனக்கு முழிப்பு வந்தது. என் குழந்தைகளின் அறையின் விளக்கு எரிவதையும் நான் கண்டேன். இந்த நேரத்தில் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த நேரத்தில் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்க வேண்டுமே என்று சீக்கிரம் தூங்குவோம் என்று அவர்களிடம் சொன்னார்கள். நான் அறைக்கு அருகில் சென்றபோது அவர்கள் விழித்திருந்தது மட்டுமல்லாமல் பேசிக்கொண்டும் இருந்தார்கள். அவர்கள் ஏதோ ஒன்றை பற்றி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆகாஷ், நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். அபிஷா, ஆம், நான் அதிர்ஷ்டசாலிதான். ஆனால் நாளை மீண்டும் என் உடல்நிலை மோசமடையும் போது என் அம்மா என்னை பார்த்ததும் மிகவும் வருத்தப்படுவார் என்று சொல்ல ஆரம்பித்தாள். அதற்கு ஆகாஷ், எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி பொய் சொல்ல முடியும்? இன்னும் கொஞ்ச நாள் காத்திருப்போம், அப்புறம் எல்லாமே சரியாயிடும் என்றான்.
அவர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். இன்று என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் அறையின் கதவை திறக்க முயன்றேன். அதிர்ச்சி அடைந்தேன். ஏன் அவர்கள் கதவை உள்ளே இழுத்து பூட்டினார்கள்? கதவை உள்ளே இழுத்து பூட்டியதற்கான காரணம் என்ன? நான் கதவை திரும்ப திரும்ப தட்ட ஆரம்பித்தேன். ஆனால் இப்படி தட்டினாலும் அவர்கள் கதவை திறக்கவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு கதவை திறந்தார்கள். நான் அறையில் பார்த்தபோது அவர்களை தவிர வேறு யாருமே அந்த அறையிலும் இல்லை. இருவரும் தூக்கத்திலிருந்து எழுந்தது போல முகபாவனையுடன் அமர்ந்திருந்தனர். ஏன் இவ்வளவு தாமதமாக கதவை திறக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். அதற்கு அவர்களோ, நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னாங்க. பொய் சொல்லாதீங்க, நீங்கள் முழிச்சிருந்தது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு நான் சொன்னேன். நாங்கள் ஏன் இந்த நேரத்தில் முழிச்சுக்கிட்டு இருக்கணும்னு சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரோட செயல்களும் எனக்கு புரியலை. எனக்கு பேச வார்த்தைகளும் இல்லை. அவர்கள் சொன்ன வார்த்தைகளை என்னால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் இருவருமே இப்போதுதான் தூக்கத்திலிருந்து எழுந்தது போல அப்படியே அமர்ந்திருந்தார்கள். அதன் பிறகு நான் அவர்களிடம் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டேன். ஆனால் நிச்சயமாக ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது என்று நான் நினைத்தேன். ஒரு நாள் என்னுடைய மகளின் கைகளில் காயங்களும் இருந்தது. இதை பார்த்து நான் அவளிடம் கேட்டேன். அவளோ ஒரு சின்ன காயம் இருப்பதாக சொன்னாள். ஆனால் காயங்கள் கையில் இல்லை, விரலில் உள்ளன. என் மனதிற்குள் ஏதோ இருக்கிறது. அதை என்னால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. அவள் அதை மறைத்து வைத்திருந்தாள். சில சமயங்களில் அவள் மயக்கமும் அடைவாள். சில சமயங்களில் அவள் உடலில் விசித்திரமான அடையாளங்களும் இருந்தன. சில சமயங்களில் அவள் பெட்ஷீட்டை துவக்க எழுந்தாள். அவள் என்னை அவளுடைய அறைக்குள் செல்லவும் விடமாட்டாள். என்னுடைய மனம் வேறு திசையில் சென்று கொண்டிருந்தது. நான் அப்படி நினைக்க விரும்பவில்லை. நான் ஏன் பஞ்சையும் நெருப்பையும் ஒன்றாக வைத்திருந்தேன்? நான் இதை செய்திருக்கவே கூடாது. இது என்னுடைய தவறு. இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நான் யோசித்தேன். ஒரு சிறுவனும் ஒரு பெண்ணும் ஒரே அறையில் ஒன்றாக தூங்கிவிடக்கூடாது. ஆகாஷ் அபிஷாவின் வளர்ப்பு சகோதரன். நான் குழந்தைகளை கவனிக்காத போது பிரச்சனைகள் எழும். நல்லது கெட்டது எது என்பதை நாம் கவனித்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் அப்பாவிகள். தங்களுடைய அப்பாவித்தனத்தினால் பல தவறுகளை செய்கிறார்கள். என் மனதில் பல எண்ணங்கள் வந்து கொண்டிருந்ததால் இந்த எண்ணங்கள் அனைத்துமே உண்மையாக மாறினால் தவறு என்னுடையதாகிவிடும். நான் என் மகனையும் மகளையும் கண்காணித்து வந்தேன். ஒரு நாள் என் மகன் என் மகளுக்கு ஏதோ கொடுத்து கொண்டிருந்தான். நான் அவர்கள் பேசுவதை ரகசியமாக கேட்க ஆரம்பித்தேன். இது உன் மருந்து என்று அவன் சொன்னான். இந்த பிரச்சனைக்கு இந்த மருந்தை நீ சாப்பிட்டால் எல்லாமே சரியாகிவிடும். அவன் அந்த மாத்திரைகளை என் மகளுக்கு ரகசியமாக கொடுத்தான். எனக்கு கவலையாக இருந்தது. அவன் அவளுக்கு என்ன மாதிரியான மாத்திரைகளை கொடுக்கிறான் என்று. அவங்க ரெண்டு பேருமே தீர்க்க நினைக்கும் பிரச்சனை தான் என்ன? இந்த மருந்து எனக்கு ஏன் வித்தியாசமாக இருந்துச்சுன்னு எனக்கு புரியலை.
என் மகளுக்கு உடனே அந்த மருந்துகளை வாங்கி மறைச்சு வச்சிட்டாள். என் மகன் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இதை எடுத்துட்டு போ, அப்புறம் மறுநாள் உனக்கு மயக்கம் வரவே வராதுன்னு சொன்னான். 2-3 நாட்களுக்கு என் மகள் உண்மையிலேயே மயக்கமடையவில்லை. ஆனால் அதன் பிறகு ஒருவேளை அவளுடைய மாத்திரைகள் தீர்ந்து போயிருக்கலாம். ஒரு நாள் கழித்து அவள் மீண்டும் மயக்கமடைந்திருந்தாள். என் மகனும் வீட்டில் இல்லை. அதனால் நான் சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்ள நினைத்தேன். நான் மிகவும் புத்திசாலித்தனமாக என் மகளின் கீழ் இருந்து அந்த பெட்ஷீட்டை இழுத்து சரியாக கட்டி என் அறைக்கு கொண்டு வந்தேன். நான் அதை திறந்து அதில் என்ன இருக்கிறது என்று பார்த்தேன். முதலில் எனக்கு எதுவுமே தெரியவில்லை. ஆனால் நான் கவனமாக பார்த்தபோது பெட்ஷீட்டில் வெள்ளை முடிகள் இருப்பதையும் முழு பெட்ஷீட்டும் முடியால் கனமாக இருப்பதையும் பார்த்து நான் திகைத்து போனேன். இவை என்ன மாதிரியான முடிகள் என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் இந்த முடிகள் முற்றிலும் வெண்மையாகவும் சிறிதாகவும் இருந்தன. நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் மகள் மற்றும் அவளுடைய செயல்பாடுகளை நான் கண்காணித்துக் கொண்டிருந்தேன். அதனால் நான் என் மனதில் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நான் எந்த முடிவுக்கும் வரவில்லை. அதற்குள் என்னுடைய மகள் நான் அந்த பெட்ஷீட்டை பார்த்ததை அறிந்தாள். அதனால் அவள் என் அருகில் வந்து அமர்ந்தாள். பதட்டமாக தோன்றவும் ஆரம்பித்தாள். அதன் பிறகு நான் அவளிடம், என்ன விஷயம், ஏன் பதட்டமாக இருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அவள், அம்மா, அந்த பெட்ஷீட் எங்கே என்று கேட்டாள். நான் அவளிடம் எதையுமே சொல்லவில்லை. அவள் என்னை விட்டு போகவும் ஆரம்பித்தாள். பிறகு நான் அவள் கையை பிடித்து இழுத்து, நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். பெட்ஷீட்டில் என்னவெல்லாம் சிக்கியிருக்கிறதோ அதையெல்லாம் என்னவென்று சொல். நீங்கள் என்ன மறைக்கிறீர்கள்? நான் மிகவும் வருத்தமாக இருக்கிறேன். என் மனதில் மிகவும் சோகமான எண்ணங்கள் தோன்றுகின்றன என்றேன். அவள் என் அருகில் அமர்ந்து, அம்மா, நீங்கள் நினைப்பது தவறு என்றும் சொன்னாள். உண்மையிலேயே இந்த வீட்டின் நிலை நன்றாக இல்லை என்பதை நாங்கள் பார்த்தோம். வீட்டின் கடையும் சரியாக இயங்கவில்லை. சகோதரனும் அதிக பணம் சம்பாதிக்கவில்லை. நாங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. பின்னர் சகோதரனின் நண்பர் அவனுக்கு ஒரு வேலை கொடுத்தார். அவர் 3 முதல் 4 வரையிலான பாரசீக பூனைக்குட்டிகளை வைத்திருந்தார். ஆனால் அவற்றை பராமரிப்பது அவரது சக்திக்கு அப்பாற்பட்டது. எனவே அந்த பூனைக்குட்டிகளை பராமரிக்கும் வேலையை அவர்கள் எங்களிடம் கொடுத்தார். மேலும் அந்த வேலைக்கு அவர் நிறைய பணமும் கொடுத்தார். உண்மையிலேயே சகோதரனும் நாள் முழுவதும் அங்கே இருப்பார். ஆனால் இரவில் சகோதரனும் ஓய்வெடுக்க வேண்டியிருந்தது. அதனால் அவன் அந்த பூனைக்குட்டிகளை அறைக்குள் கொண்டு வந்து விடுவான். நான் அவற்றை பராமரிப்பேன். அதன் முடி பெட்ஷீட்டில் ஒட்டி கொண்டிருந்தது. காலையில் நான் அவற்றை சுத்தம் செய்வேன். ஏனென்றால் உங்களுக்கு இது போன்ற விஷயங்கள் பிடிக்காது என்று எங்களுக்கு தெரியும். பின்னர் பூனைக்குட்டிகளால் எனக்கு அலர்ஜி இருப்பதாக தெரிய வந்தது. அதனால்தான் காலையில் மயக்கம் வருவதும் வழக்கம்.
ஆகாஷ் எனக்காக கொண்டு வந்த மருந்துகளும் இதற்காக தான். அதனால் என் அலர்ஜியும் குறையும். அம்மா, ஆகாஷின் அந்த நண்பர் மிகவும் பணக்காரர். அவர் இந்த வேலைக்கு எங்களுக்கு நிறைய பணமும் கொடுத்தார். அவர் எங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கொடுத்து வந்தார். இன்று நம் வீட்டில் அந்த பூனைக்குட்டிகளின் கடைசி நாள். ஏனென்றால் இப்போது அவர் அவற்றுடன் வேறு ஊருக்கு சென்று விடுவார். நாங்கள் நிறைய பணம் சம்பாதித்து விட்டோம். வீட்டை வெள்ளையடித்து வீட்டிற்கு தேவையான உணவுப் பொருட்களையும் கொண்டு வர முடியும். உங்களுக்கு செல்ல பிராணிகள் பிடிக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால தான் இதை பற்றி நாங்கள் எதுவுமே உங்ககிட்ட சொல்லலை. ஆனால் என் சகோதரனை பற்றி நீங்கள் என்ன தப்பாக நினச்சிங்கன்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எங்களை ரொம்ப சந்தேகப்பட்டுட்டீங்க. என் சகோதரனை பற்றி நீங்கள் சொன்ன விஷயங்கள் என் இதயத்தில் அம்பை போல தாக்கும். அவன் என் வளர்ப்பு சகோதரன் எனக்கு தெரியும். ஆனால் அவன் என் சொந்த சகோதரனை விடவும் சிறந்தவன். அவன் எப்போதுமே நம் குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசித்து வருவான். அவனுக்கு நம்மை விட மிகவும் பணக்காரர்களான சொந்த உறவினர்கள் உள்ளனர். அவன் அவர்களுடன் சென்று வாழலாம். ஆனால் அவன் இன்னும் நம்முடன் தான் இருக்கிறான். ஏனென்றால் அவன் ஒருபோதும் நம்மை தனியாக விட்டுவிட விரும்பவில்லை. அவன் எப்போதுமே என்னை அவளுடைய சகோதரியாகவே கருதுகிறான். அவன் என்னிடம் எந்த தவறும் செய்யவில்லை. அவன் நமக்காக நிறைய செய்கிறான். அவன் நாள் முழுவதும் வேலை செய்வான். அதனால்தான் அவன் இரவு அவனுக்கு உதவி செய்வேன். இதையெல்லாம் அவன் இரவிலும் செய்வான் என்று கூறுவான். அவன் நாள் முழுவதும் கடினமாக உழைத்து கொண்டிருந்ததால் நான் அவனை இரவில் ஓய்வெடுக்கச் சொன்னேன். பூனைக்குட்டிகளை நான் கவனித்துக் கொள்வேன் என்று அபிஷா கூறுவதை கேட்டு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என் மீதே எனக்கு மிகவும் கோபமும் ஏற்பட்டது. என் குழந்தைகளின் வளர்ப்பு பற்றி நான் என்னென்ன தவறான எண்ணங்களை நினைத்து கொண்டிருந்தேனோ, என் குழந்தைகள் அதைவிட பல மடங்கு சிறந்தவர்கள். இதை நான் யோசித்திருக்க கூட கூடாது. இதை நாங்கள் ஆகாஷிடம் சொல்லவில்லை. அபிஷாவும் எனக்கு முழு விஷயமும் தெரியும் என்று அவனிடமும் எதையும் சொல்லவில்லை. இப்போது எங்கள் வீட்டின் நிலைமையும் சரி செய்யப்பட்டது. மெதுவாக நாங்கள் மிகவும் கடினமாக உழைத்தோம். என் மகளும் வீட்டின் அருகில் உள்ள குழந்தைகளுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்கவும் ஆரம்பித்தாள். எங்கள் நிலைமை முன்பை விட தற்போது சிறப்பாக மாறத் தொடங்கியது. படிப்படியாக அது மிகவும் சிறப்பாகி எங்கள் வீட்டில் எந்த பற்றாக்குறையும் இல்லை.